நாட்டின் அரசியல் மாற்றத்தில் புதிய மையமாக தமிழகம் உருவாகிறது. லோக்சபா தேர்தலில் புதிய சரித்திரம் படைப்போம் என பல்லடத்தில் நடந்த பிரமாண்ட பொதுக்கூட்டத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் நடைபயணத்தின் நிறைவு விழா நேற்று திருப்பூரில் நடந்தது. ஹெலிபேடில் இருந்து திறந்த வாகனத்தில் வந்த மோடியை இருபுறமும் திரண்டிருந்த மக்கள் மலர்தூவி வரவேற்றனர். குழந்தைகள் welcome to Modi என்ற வாசகம் தாங்கிய பதாகைகளை பிடித்திருந்தார்கள். தொண்டர்கள் பலர் தாமரை மலர்களுடன் வரவேற்றனர். மோடி பேசியதாவது: தமிழகத்தின் கொங்கு பகுதி நாட்டின் வளர்ச்சி பாதையில் முக்கிய பங்காற்றுகிறது. இங்கு ஜவுளித்துறையில் துடிப்பாக இருக்கிறது. காற்றாலை மின் உற்பத்தியில் மிகப்பெரிய பங்காற்றுகிறது. தொழில் முனைவோருக்கு உறுதுணையாக இருக்கிறது. இந்த கூட்டத்தை பார்க்கும்போது காலிக்கடலை பார்த்தது போல் இருக்கிறது. தமிழகம் தேசியத்தின் பக்கம் இருக்கிறது என்ற நம்பிக்கை உறுதியாகிறது. தமிழகம் இந்தியாவின் முதன்மை மாநிலமாக மாறும். இங்கே அதிகம் பேசப்படும் கட்சியாக பாஜக மாறியிருக்கிறது. நாட்டின் அரசியல் வளர்ச்சியில் தமிழகம் புதிய மையமாக மாறிக்கொண்டிருக்கிறது. 2024 தேர்தலில் புதிய சரித்திரம் படைக்க இருக்கிறது. அதற்கு முன்னோடியாக என் மண் என் மக்கள் யாத்திரை அமைந்திருக்கிறது. வரலாற்றில் இதுவரை இல்லாத ஆதரவு தமிழகத்தில் இந்த யாத்திரைக்கு கிடைத்திருக்கிறது. யாத்திரை நடத்திய அண்ணாமலைக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். தன் யாத்திரை வாயிலாக நாட்டின் வளர்ச்சி குறித்த நம்பிக்கையை வீடு வீடாக கொண்டு சேர்த்திருக்கிறார். பண்பாட்டில் உயர்ந்து தமிழ் மொழி பண்பாடு என் மனதிற்கு நெருக்கமானது. அதனால் தான் ஐநா சபையின் தமிழக தமிழ் கவிதை படித்தேன். என் தொகுதியில் காசி தமிழ்ச்சங்கம் நடத்தி முடித்திருக்கிறேன். பார்லிமெண்டில் செங்கோல் நிறுவி மரியாதை செய்திருக்கிறேன். தமிழகத்துடன் எனக்கு இருப்பது வெறும் அரசியல் உறவு அல்ல, என் இதயத்தில் பூத்த நேசம் அது. இது பல்லாண்டு பந்தம் தமிழகத்தின் பாஜக ஆட்சியில் இருந்தது இல்லை. ஆனாலும் என் இதயத்தில் தமிழகம் இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே இங்கே பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை கொள்ளையடிப்பவர்கள் பாஜக வளர்ச்சியை தடுக்க முயற்சிக்கிறார்கள். நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ள மக்களை திசை திருப்புகிறார்கள். ஆனால் தமிழக மக்கள் அறிவாளிகள். ஊழல்களை அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் தமிழகத்தின் வளர்ச்சியை அனுமதிக்க மாட்டார்கள். கொள்ளையடித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்கிய ஒப்பந்தத்தில் கோடிக்கணக்கில் லஞ்சம் வாங்கிய காங்கிரஸ் அரசு பாதுகாப்பு சார்ந்த வளர்ச்சியை அனுமதிக்க மாட்டார்கள். முத்ரா கடன் திட்டத்தின் வாயிலாக 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிகமான நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சியில் இதெல்லாம் சாத்தியமாகாது. டெல்லியில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறாது என்பது தெரிந்துவிட்டது. தமிழகத்தில் கொள்ளையடிக்க அந்த கூட்டணி முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. கொள்ளையடிக்கும் அந்த கூட்டணி கடையை பூட்ட வேண்டும். அதற்கான பூட்டை என் மண் என் மக்கள் யாத்திரை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. தமிழக மக்கள் ஊழலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி நேற்று பல்லடத்தில் பேசியிருக்கிறார். அதே சமயத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புகழ்ந்த மோடி அவர்கள்.
தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் பிறந்த ஊரான இலங்கை கண்டிக்கும் செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. அங்குள்ள மக்களிடம் பேசினேன். நல்லாட்சி தந்த எம்ஜிஆரை தரமான கல்வி, சுகாதாரம் கொடுத்திருக்கிறார். பெண்கள், இளைஞர்களை அவர் மதிக்கிறார். அவர் குடும்பத்துக்காக கட்சி நடத்தவில்லை. திறமையின் அடிப்படையில், கருணையின் அடிப்படையில் ஆட்சி நடத்தினார். அதனால் தான் இன்றும் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டாடப்படுகிறார். அவருக்கு பின் ஜெயலலிதா நல்லாட்சி கொடுத்தார். அவரை நான் நன்கு அறிவேன். சமீபத்தில் அவரது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அவருக்கு இந்த மண்ணில் இருந்து எனது அஞ்சலியை செலுத்துகிறேன். எம்ஜிஆர் கொள்கைகளை பின்பற்றி மக்கள் நலனுக்காக வாழ்ந்திருக்கிறார் ஜெயலலிதா அவர்கள் என்று பேசியிருந்தார். அதே சமயத்தில் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு பாஜக எப்போதும் முன்னுரிமை கொடுக்கிறது. 10 ஆண்டு கால காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு கொடுத்ததை விட 3 மடங்கு நிதி ஒதுக்கியிருக்கிறோம். அந்த கூட்டணியில் பெரிய பெரிய பதவியில் இருந்தவர்கள் தமிழகத்திற்கு எதுவும் செய்யவில்லை என்பதை என்னால் உறுதி சொல்ல முடியும். அனைத்து தரப்பு மக்களின் வளர்ச்சிக்கான மோடியில் உத்தரவாதம் பல ஆண்டுகளுக்கு தொடரும் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி நேற்று திருப்பூர் பல்லடத்தில் பேசியிருக்கிறார். இது பற்றிய தமிழகத்தில் உள்ள மக்களுடைய கருத்துக்களை பற்றி நாங்கள் கேட்டு அறிந்தோம் கடையர் டிவியின் சார்பாக. அதில் என்ன பேசியிருக்கிறார் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். தமிழகத்தில் எப்போதுமே மக்களுடன் நெருங்கி பழகும் அரசியல்வாதிகளை கேலி கிண்டல் பேசிய குறை சொல்வார்கள். ஆனால் இந்த முறை அப்படி கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளான மக்களால் நன்கு அறியப்பட்டது. ஆனால் நேரில் பார்த்திராத கர்நாடக சிங்கம் அண்ணாமலை அவர்கள் இந்த திராவிட ஊழல் நபர்களின் கேள்வியும் கிண்டலையும் பொருட்படுத்தாமல் என் மக்கள் என் மண் என்று கிளம்பி பட்டிதுட்டியெல்லாம் பெண்களாலும் இளைஞராலும் நடுத்தர வயதாலும் நபர்களாலும் வெகுவாக வரவேற்கப்பட்டிருக்கிறார். தாமரை தான் முளைக்கும் என்று தடித்த வார்த்தைகளால் வார்த்தையில் பேசியவர்கள் கூட ஆச்சரியத்து பிரமிப்பாக பார்க்க வைத்திருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். அதிலும் டிஎம்கே ஃபைல் என்று இதுவரை யாரும் செய்யாத துணிவில்லாத ஊழல் பட்டியலை வெளியிட்ட போதும் பொதுமக்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். அந்த அதிர்ச்சியை அதிமுக பயன்படுத்த தவறிவிட்டது. அதனை வேண்டுமென்றே உதாசீனப்படுத்தது காரணம் அண்ணாமலைக்கு இதெல்லாம் மேலும் ஆதரவு கூடிவிடுமோ என்று அஞ்சியது. பொதுமக்கள் கூட விமர்சித்தார்கள். எதிர்க்கட்சி அதிமுக உறங்கிக் கொண்டிருக்கிறது. உறங்கிக் கொண்டுள்ள போது அண்ணாமலை தான் எதிர்க்கட்சியாக செயல்படுகிறார் என்று பாராட்டினார்கள். இது காரணத்தினால் தான் அதிமுக பயந்து போய் அண்ணாமலையை காரணம் காட்டி கூட்டணியிலிருந்து விலகினார்கள். சட்டமன்றத்தில் கூட அவர்கள் மயிலிறகால் வருடிய மாதிரி மென்மையான கேள்விகளை கட்டமைக்க கேட்டார்கள். ஊழலில் ஜெயிலுக்கு போனவர்கள் காரணம் காட்டி வெகுண்டெழுந்த மறந்தார்கள். சொல்லப்போனால் மறைமுக கூட்டணி போல் பங்காளி என்று தங்களை விமர்சித்துக் கொண்டார்கள். இதனையெல்லாம் பார்த்து பலரும் அண்ணாமலையை பாராட்டினார்கள். அச்சுறுத்தல்களை உதாசீனப்படுத்தி துணிந்து மேலும் மேலும் பல ஊழல் பட்டியல்களை வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறார். இப்போதுதான் மக்களுக்கும் சற்று உண்மை நிலை அறிய முடிந்திருக்கிறது. வெறும் 100 பேர் என்று கூடிய கூட்டம் என்றளவுக்கு பல லட்சம் பேரை ஒன்று திரட்டி சேர்த்து வைத்திருக்கிறார்கள். மாற்றங்கள் துரிதமாக வந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு வாரிசு அரசியல் வெறுக்கு நிலைக்கும் வந்து விட்டார்கள். இன்றைக்கு எதிர்க்கட்சியானது ஆளுங்கட்சியை விட்டுவிட்டு அண்ணாமலையை பாஜக தேவையற்று விமர்சிக்கிறார்கள். மோடி சொல்வது உண்மைதான், திருப்ப மேலும் வரும் என்கின்ற செய்தி உண்மையிலே பலரும் ஜெயிலுக்கு போவதால் மக்களுக்கு செய்திகள் விரைந்து கொண்டு சென்றடைக்கிறது. குறிப்பாக டிப்பர் லாரி பாலுவின் சொத்து மதிப்பை பார்த்து ஏவா வேலுவின் சொத்து மதிப்பை அறிந்து வாயடைத்து போய்விட்டு இருக்கிறார்கள் திமுக.
திமுக மீது. எனவே வெறுப்பில் இருக்கும் பொதுமக்கள் இன்னும் கோபமடைந்து விட்டிருக்கிறார்கள். அதிமுக செயல்பாடுகளை பார்த்து ஒரே குட்டையில் கூறிய மட்டைகள் என்று காமராஜரை வர்ணித்து மிக மிக சரியே என்கிறார்கள். திருப்பமானது யாருமே எதிர்பாராத அளவுக்கு குறிப்பாக தமிழகத்தில் வந்துவிட்டது. திருப்பம் திகைக்க வைக்கும் ஊழல் தீய சக்திகளை என்று மக்கள் பல பேர் கூறி வருகிறார்கள்.
நாட்டின்.